ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா மைசூர் பாகு தான் எவ்வளோ சீக்கிரமாக செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். Welcome to my channel Venu Tamil. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மைசூர் பாகு செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நாங்கள் கடலமா எடுத்துக்கிறோம். 1/4 கிலோ கடலமா எடுத்துக்கிறோம். அதை வந்து ஃபஸ்ட்டு அந்த பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக வறுத்தெடுக்கணும். நெய் எண்ணெய் எதுவும் சேர்க்காம ஜஸ்ட் அந்த வடை சட்டியில் போட்டு நம்ம அதை வந்து ஹீட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அது ரொம்ப ஹீட் ஆகணும் அப்படின்னா ஓரளவுக்கு நார்மல் ஹீட் ஆச்சுன்னா ஓகே. கைவிடாமல் நல்லா கிளறிட்டு இருங்க. வீட்டில் இருக்கிற குட்டீஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் ஹெல்த்தியும் கூட. சீக்கிரம் செஞ்சிடலாம், ரொம்ப லேட் ஆகும் அப்படின்னு இல்லாமல் ஜஸ்ட் ஒரு 5 to 10 minutes இருந்தால் போதுங்க. வீட்லேயே சூப்பரான ஸ்வீட் வந்து நம்ம டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இதை நல்லா வந்து வறுத்தெடுக்கணும். பச்சை ஸ்மெல் இருந்துச்சு அப்படின்னா மைசூர் பாகும் அந்த பச்சை ஸ்மெல்லாகவே இருக்கும். பாருங்கள், வறுத்தாச்சு. இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். இதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம கோல்டு வின்னர் தான் எடுத்துக்கிட்டோம். நெய் இல்லைன்னு கவலைப்பட வேண்டியதில்லை. நம்ம கோல்டு வின்னர் யூஸ் பண்ணியே நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1/4 கிலோ கடலமாவுக்கு நாங்கள் 1/2 லிட்டர் கோல்டு வின்னர் எடுத்துக்கிட்டோம். அதில் வந்து ஒரு 400 ml தான் நாங்கள் யூஸ் பண்ணோம். கட்டிகள் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து கரைச்சி விட்டுக்கலாம். கட்டிகள் சேரக்கூடாது. இப்போ மைசூர் பாகு வந்து அந்த கட்டி கட்டியாக அங்கங்கே இருந்துக்கும். கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா வந்து தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கணும். எந்த கட்டியும் இல்லாமல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து இதுக்கு பாகு காய்ச்ச போகிறோம். அதுக்கு வந்து நாங்கள் படியில் வந்து ஒரு படி சர்க்கரை எடுத்துக்கிட்டோம். அதாவது நம்ம அரிசி அளப்போல் படி, அதில் வந்து ஒரு படி சர்க்கரை எடுத்துக்கிட்டோம். அதில் வந்து 1/4 படி அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டோம். இது வந்து நல்லா சர்க்கரை கரையிறதுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது வந்து கம்பிப்பதம் வரணும். அதனால் வந்து நல்லா வந்து சர்க்கரையெல்லாம் வந்து கரைஞ்சி நல்லா வந்து பாகு வருங்க, கொதிக்குது. இப்போ கம்பிப்பதம் செக் பண்ணலாம். பாருங்கள், ஒரு கம்பிப்பதம் அப்படியே வந்துடுச்சு. இந்த அளவுக்கு இருக்கணுங்க பாகு. இப்போ பாகு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்குள்ளே நாம் வந்து ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்ச கடலை மாவை வந்து சர்க்கரை பாகுக்குள்ளே மிக்ஸ் பண்ணணும். நல்லா கொதிக்கும் போது இதை அப்படியே வந்து அதுக்குள்ளே சேர்த்துடணும். நல்லா கைவிடாமல் கலக்கணுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஃப்ளேம் வந்து ரெண்டுலேயும் மாற்றி மாற்றி வச்சு கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. நீங்கள் நடுவில் வந்து நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது நல்ல மணமாக இருக்கும். சப்போஸ் உங்ககிட்ட நெய் இல்லை அப்படின்னா நம்ம கோல்டு வினரே சேர்த்துக்கலாம். நடுவில் நடுவில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு நெய் விட்டு அதை வந்து நம்ம கை விடாமல் கிளறிட்டே இருக்கணும். கை விட்டுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, அடியால் ஃபுல்லாக பற்றி போயிடும், மைசூர் பாவே வராது, தீஞ்ச வாசனை ஆகிரும். அதனால் நம்ம கை விடாமல் நல்லா கிளறணும். அது அப்படியே மேலே வந்து நுர நுரையாக பொங்கி வருங்க நம்ம வந்து கிளறும் போது.
பாருங்கள், அது எந்த அளவுக்கு வந்து கெட்டி ஆகுதுன்னு நல்லா மேலே பொங்கி வருது பாருங்கள். நல்லா கைவிடாமல் ஸ்பீடாக நல்லா கிளறணும். இதை வந்து போர் பண்ணுறக்காக ஆல்ரெடி ஒரு பிளேட்டில் வந்து நாங்கள் நெய் தடவி எடுத்து வச்சுக்கிறோம். அவ்வளோதாங்க. அதை எடுத்து வந்து இதில் அப்படியே வந்து நம்ம ப்ளேஸ் பண்ணிடலாம். அதை ஃபுல்லாக சமமாக இருக்கிறதுக்காக நாங்கள் ஒரு போசி எடுத்து அதில் அடியில் நெய் தடவி அதை வந்து அமுத்தி விட்டுட்டோம். வேறு எந்த திங்ஸும் இல்லை அப்படிங்காட்டி இதை யூஸ் பண்ணிக்கிட்டோம். நல்லா எல்லாம் ஒரே ஈக்குவலாக இருக்கிறக்காக. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பொரிஞ்சு போகலை. கடையில் வாங்கினா எப்படி இருக்குமோ அந்த பக்குவமே கரெக்டாக வந்துடுச்சு. இது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஹீட்டாக இருக்கும்போது நம்ம வந்து லைன் போட்டுக்கணும். நாங்கள் ஃபஸ்ட்டு போடும்போது கொஞ்சம் ரொம்பவே வந்து இஞ்சாமல் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வேணுங்கிற ஷேப்பில் வந்து நம்ம வந்து அதை கட் பண்ண, ரொம்ப இஞ்சிடுச்சு அப்படின்னா பீஸ் போட முடியாது. அதனால் ஓரளவுக்கு ஹீட் இருக்கும்போதே வந்து நம்ம அந்த லைன் மட்டும் போட்டு விட்டுறலாம். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்குன்னு தனியாக அச்செல்லாம் இருக்குது. அதை வச்சு நாம் வந்து செஞ்சதை வந்து அதில் ஊற்றுனோம்னா அந்த அச்சுக்கு தகுந்த மாதிரி ஷேப்பில் வந்துடும். பாருங்கள், நாங்கள் வந்து இந்த ஷேப்பில் தான் வந்து போட்டு எடுத்தோம். என்னோடய ரிவ்யூ எப்படி இருக்குன்னு கிட்ஸ் கிட்ட கொடுத்து பார்க்கலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஆடி நோம்பிக்கு எங்கள் அம்மா ஊருக்கு வந்திருந்தோம். எங்கள் அம்மாயை ஸ்வீட் செஞ்சு தாங்கன்னு கேட்டிருந்தோம். அம்மாய் வந்து 10 நிமிஷத்தில் ஒரு ஸ்வீட் செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. அது வந்து மைசூர் பாக். இது எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதுவும் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் கடையில் வந்து நேராக இருக்கும். இது வந்து டிஃப்ரெண்ட் ஷேப்பில் செஞ்சு தந்திருக்காங்க. வாயில் வச்ச உடனே கரையுது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.
Thank you friends. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.